Welcome Tamil stocks friends. October 18ஆம் தேதி சனிக்கிழமை இந்த வீடியோவில் முக்கியமான மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். இன்றைய உலகத்தில் முக்கிய பிரச்சனையாக இருக்கிறது அதிக உடல் எடை பிரச்சனை தான். இதனை சரி செய்ய முன்னணி மருந்து நிறுவனங்கள் வந்து பல முயற்சிகளை மேற்கொண்டுட்டு வர்றாங்க. இதில் வந்து உடல் எடை குறைப்பு மருந்துகளை உற்பத்தி செய்வதில் அனைத்து ஃபார்மா நிறுவனங்களிலும் ஆர்வத்தை காட்டிட்டு வர்றாங்க. ஏன்னா இந்த மருந்துகளுக்கு சந்தையில் அதிக வாய்ப்புகள் இருக்குது. எடை இழப்பு மருந்துகளிடையே உலகளாவிய ஏற்றம் இந்திய மருந்து உற்பத்தியாளர்களை உற்சாகப்படுத்தியிருக்கு. அவர்களில் பல பேர் சிமாக்ளூடைடு மற்றும் இராக்ளூடைடு மருந்துகளை வளர்ந்து வரும் தேவையை பூர்த்தி செய்வதற்காக முக்கிய திறன்களை வந்து மதிப்பிட்டு வர்றாங்க. இந்த மருந்துகளை உற்பத்தி செய்யும் திறனை ஏற்கனவே பெற்றுள்ள இந்த ஏற்றத்தின் முக்கிய பயனாளர்களை பார்த்தோம்னா One Source Speciality Pharma, Divi's Laboratories, Gland Pharma போன்ற நிறுவனங்கள் வந்து ஏற்கனவே இதோட திறன்களை பெற்றுக்கிறாங்க. இந்த பரபரப்பு இந்திய மருந்து உற்பத்தியாளர்கள்ட்ட கொஞ்சம் கவனத்தை ஈர்த்திருக்கு அப்படின்னு ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறாங்க. இதில் வந்து CIPLA, doctor Reddy, Mankind Pharma, Sun Pharma போன்ற நிறுவனங்கள் வந்து அனைவரும் வந்து இதில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்புள்ளதாக எதிர்பார்க்குறாங்க. இது வந்து எதிர்காலத்தில் வந்து இந்த மருந்துகளை உற்பத்தி பண்ணுறதுக்கு இவங்க ஆரம்பித்தாங்கன்னா இது ஒரு பெரிய ஒரு மாற்றமாக இருக்கும். எதிர்காலத்தில் இந்த பங்குகளோட விலை ஏறவும் வாய்ப்பு இருக்குது. எல்லாமே இந்த நிறுவனங்கள் எல்லாமே வந்து இந்த மருந்தில் கவனம் வைக்கிறாங்க. அதனால் இந்த நிறுவனங்கள்லாம் எப்போ விலை குறையுதோ, இந்த CIPLA, டாக்டர் ரெட்டிலாம் கொஞ்சம் சீப்பாக தான் சமீபத்தில் கிடச்சிச்சு. அந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் விலை குறைஞ்சிச்சின்னா மேன்கைண்ட் ஃபார்மா இதெல்லாம் நீங்கள் வாங்கி லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. இந்த மருந்தை உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நிறையா விற்பனைகள் அதிகமாகும், லாபங்கள் வரும். அதனால் இதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கிட்டு உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் வச்சுக்கோங்க இந்த நிறுவனங்கள்லாம். அக்டோபர் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நேற்று முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். சென்செக்ஸ் 484 புள்ளி அதிகரித்து 83,952 க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி 50 124 புள்ளி அதிகரித்து 25,709 க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்க் 290 புள்ளி அதிகரித்து 57,719 க்ளோஸ் ஆயிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் 308 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் 1526 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே நெட் பையர்ஸாக இருக்கிறாங்க. Gold 10 gram MCX gold pure gold 24 carat 312 ரூபா அதிகரித்து 1,27,320 க்ளோஸ் ஆயிருக்கு. சில்வர் வந்து 1 கிலோ பியூர் சில்வர் 999 696 ரூபா அதிகரித்து 1,57,300 ரூபாயில் வர்த்தகமாயிட்டிருக்கு. ஆபரண தங்கத்தோட விலை நம்ம தினம் தினம் பார்த்துட்டு வர்றோம். 1 கிராம் ஆபரண தங்கம் ஜிஎஸ்டி சேர்க்காம சென்னையோட விலை 22K gold 12,200 ரூபா. நேற்று மட்டும் மிகப்பெரிய ஏற்றம், 300 ரூபா ஒரு கிராமுக்கு ஏறி இருக்குது. அப்புறம் 8 கிராம் பார்த்தோம்னா ஒரு பவுன் 97,600 ரூபா. செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எதுவுமே இல்லாமல் எல்லாத்தையும் சேர்த்தோம்னா 1 லட்ச ரூபாயை தாண்டறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இன்று இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கக்கூடிய முக்கியமான நிறுவனங்களை பார்ப்போம். அக்டோபர் 18 சனிக்கிழமை HDFC bank இந்தியாவின் முன்னணி தனியார் வங்கி இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க இன்றைக்கி சனிக்கிழமை. அப்புறம் ICICI bank இரண்டாம் காலாண்டு முடிவுகளை இன்றைக்கி சனிக்கிழமை அறிவிக்கிறாங்க 18ஆம் தேதி. அல்ட்ராடெக் சிமெண்ட்டு இரண்டாம் காலாண்டு முடிவுகள் இன்றைக்கி அறிவிக்கிறாங்க.
பஞ்சாப் நேஷனல் பேங்கு அக்டோபர் 18 சனிக்கிழமை இன்றைக்கி அறிவிக்கிறாங்க இரண்டாம் காலாண்டு முடிவுகள். ஐடிபிஐ பேங்கு இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க இன்றைக்கி சனிக்கிழமை. யெஸ் பேங்க் இன்றைக்கி இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க இன்றைக்கி சனிக்கிழமை 18ஆம் தேதி அக்டோபர். இது வந்து வெறும் பேங்காக அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க ரிசல்ட்டு இன்றைக்கி சனிக்கிழமை. ஐடிஎஃப்சி பேங்கு, ஐடிஎஃப்சி ஃபஸ்ட் பேங்கு இன்றைக்கி வந்து இரண்டாம் காலாண்டு முடிவுகள் அறிவிக்கிறாங்க. இண்டஸ்இன் பேங்கு இரண்டாம் காலாண்டு முடிவுகள் அக்டோபர் 18 சனிக்கிழமை இன்றைக்கி அறிவிக்கிறாங்க. ஃபெடரல் பேங்கும் இன்றைக்கி இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க. எல்லா பேங்கும் இன்றைக்கி ரிசல்ட் அறிவிக்கிறாங்க. திங்கக்கிழமை எல்லாம் பேங்க் நியூஸாக தான் நம்ம பார்க்க முடியும். ஆர்பிஎல் பேங்க்கு இரண்டாம் காலாண்டு முடிவுகள் அக்டோபர் 18 சனிக்கிழமை அறிவிக்கிறாங்க. கிரானைட் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி செய்யக்கூடிய MIDWEST IPO பற்றி நம்ம 2 நாளைக்கு முன்னாடி பார்த்துருந்தோம், முழு விவரம் பேசியிருந்தோம். நேற்று வந்து மூன்றாம் நாள் முடிவில் கிரே மார்க்கெட் ப்ரீமியம் எவ்வளவு, சப்ஸ்கிரிப்ஷன் எப்படி வந்திருக்கு, இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். அக்டோபர் 17ஆம் தேதி மாலை 4 மணிக்கு எடுத்த டேட்டா இது. மூன்றாம் நாள் முடிஞ்சிருச்சு நேற்றோட. சில்லறை முதலீட்டாளர்கள் வந்து 23 டைம் விண்ணப்பம் செஞ்சுருக்கிறாங்க. என்ஐஐ நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் வந்து 167 முறை விண்ணப்பிச்சிருக்காங்க. QIB qualified institutional buyers 139 முறை விண்ணப்பிச்சிருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்காக சப்ஸ்கிரிப்ஷன் நடந்திருக்கு. நேற்று அக்டோபர் 17 வெள்ளிக்கிழமை மூன்றாம் நாள் முடிவில் கிரே மார்க்கெட் ப்ரீமியம் பார்த்தோம்னா 175 ரூபாயா இருக்குது ஒரு ஷேருக்கு. இது வந்து ரெண்டாம் நாள் முடிவில் விட 30 ரூபா அதிகரிச்சிருக்கிறதா பார்க்க முடியுது. அப்போ வந்து கொஞ்சம் லிஸ்டிங் கெயின் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா தான் தெரியுது. 3 நாள் முடிஞ்சிருச்சு கிட்டத்தட்ட. அதிகபட்சமாக விலை வந்து 1065 ரூபா. அந்த விலையோடு ஒப்பிட்டோம்னா 17% ப்ரீமியமில் கிடைக்கிது. இப்போ கிரே மார்க்கெட் ப்ரீமியம் 175 ரூபா, 17% ப்ரீமியமில் இருக்குது நேற்று மூன்றாம் நாள் முடிவோடு. அப்போ நல்ல வலுவான சப்ஸ்கிரிப்ஷனும் நடந்திருக்கு. இதை வந்து நீங்கள் உங்களுக்கு லிஸ்டிங்கில் கிடச்சிச்சின்னா லிஸ்டிங் கெயினுக்கு விற்றுட்டு வெளியே வந்துடுங்க. வந்துட்டு மறுபடியும் ஒரு மாதத்தில் விலை இறங்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கி லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. லாங் டேர்முக்கு வச்சுக்கிறக்கூடிய ஒரு நிறுவனம் தான் இது. அதனால் இதை நீங்கள் கவனிச்சுக்கோங்க. JSW ஸ்டீலோட இரண்டாம் காலாண்டு முடிவுகள் வந்திருக்கு, பார்க்கலாம். சென்ற ஆண்டு 404 கோடி நிகர லாபம். இந்த ஆண்டு 1646 கோடியாக கிட்டத்தட்ட 4 மடங்கு அதிகரிச்சிருக்கு. மொத்த வருமானம் சென்ற ஆண்டு 39,684 கோடி, இந்த ஆண்டு 45,152 கோடியாக உயர்ந்திருக்கு. எபிட்டா 35% வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. உள்நாட்டு விற்பனையை பொறுத்தவரையில் 14% வளர்ச்சியை கண்டிருக்கிறாங்க. நிகர லாபம் காலாண்டுக்கு பார்த்தோம்னா 20% விழுந்திருக்கு காலாண்டுக்கு. JSW steel வந்து எதிர்காலம் எப்படி இருக்கும், என்னென்ன எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 2026 அரசியல் நிச்சயமற்ற தன்மை மற்றும் உயர்ந்த கட்டணங்கள் காரணமாக 2026 எச்சரிக்கையாக கண்ணோட்டத்தை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க நிறுவனம். ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். High 1178, low 880, closing 1163, PE ratio 58, sector P 25, ரொம்ப அதிகமாக இருக்குது பிஇ ரேஷியோ.
புக் வேல்யூ 325, 3.558 டைம் அதிகமாக இருக்குது. ப்ரொமோட்டர் வந்து ஹோல்டிங் அதிகரிச்சுட்டே போகிறது ஒரு பாசிட்டிவாக பார்க்கலாம். அப்புறம் வந்து ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. இபிஎஸும் எர்னிங் பெர் ஷேரும் இம்ப்ரூவ் ஆகிட்டே வருது. இதெல்லாம் நல்லா பாசிட்டிவாக பார்க்கலாம். ஆனால் எஃப்ஐஐ வந்து ஹோல்டிங்கை குறைச்சிக்கிட்டே போகிறது நெகட்டிவாக இருக்குது. வேல்யூஷன் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஆர்ஓஇ ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி குறைஞ்சிக்கிட்டே வருது, அது ரொம்ப வீக்னஸ்ஸு. காலாண்டுக்கு வந்து நெட் ப்ராஃபிட் விழுந்திருக்கிறதும் ஒரு பெரிய வீக்காக இருக்குது. இந்த பங்கை பொறுத்த நிறுவனத்தை பொறுத்தவரை ஸ்ட்ராங் ஃபண்டமெண்டல் உள்ள நிறுவனம். இதெல்லாம் ஓரளவுக்கு எதிர்காலத்தில் சரியாயிருச்சுன்னா நல்ல ஏற்றத்தை காணும் இந்த நிறுவனம். இப்போயும் ரெக்கார்டு ஹையில் தான் இருக்குது. இயர்லி ஹையில் தான் இப்போ க்ளோஸ் ஆகிருக்கு. இயர்லி 52 வீக்கு உச்சத்துக்கு பக்கத்தில் தான் க்ளோஸ் ஆகிருக்கு. 1100க்கு கீழே போனால் எஸ்ஐபியை தொடங்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கலாம், நல்லா இறங்க இறங்க வாங்கலாம். நீங்களும் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஒரு சிறந்த இரும்பு நிறுவனமாக இருக்கும் இது. நண்பர்களே, NSDL நிறுவனத்தை வந்து நம்ம ஐபிஓவில் நிறுவனத்தில் லிஸ்ட் ஆனதுலேருந்தே கவனிச்சுக்கிட்டு தான் வர்றோம். விலை வந்து 1400 ரூபாய்க்கு போச்சு, திரும்ப இறங்கிக்கிட்டு வருது. இதை நம்ம லாங் டேர்முக்கு வாங்கிக்கிறதுக்கு ஒரு சிறந்த நிறுவனமாக இருக்கும்னு நம்ம பல முறை பேசியிருக்கோம். எல்லாருமே ஹோல்டு பண்ணக்கூடிய ஒரு நல்ல நிறுவனம் தான் இது. மற்ற கம்பெனிகள் மாதிரி இல்லை இது. இது வந்து இந்தியாவுக்கே முக்கியமான ஒரு நிறுவனமாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இது 1150க்கு கீழே போனால் எஸ்ஐபியை தொடங்கிக்கலாங்கிறது என்னோட கருத்து. நீங்களும் சொந்தமாக யோசிச்சு முடிவெடுங்க. 1150க்கு கீழே போனால் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குங்க. இறங்க இறங்க கன்சிடர் பண்ணிவிட்டு லாங் டேர்முக்கு விட்டுருங்க. 5 வருஷம் 10 வருஷம் வரைக்கும் இதை விட்டுருங்க, விற்காதீங்க. இது வந்து நல்ல ப்ராஃபிட் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்படியே தான் கிடக்கும். 1100 150 அந்த ரேஞ்சிலே இருக்கும், வாங்கிக்கோங்க. அப்புறம் வந்து ரொம்ப இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்க மாதிரி தெரியல. அதனால் இதை வந்து 1150க்கு கீழே பை சான்ஸ் போக போக இறங்க இறங்க வாங்கிட்டு கொஞ்சம் பொறுமையாக காத்துருங்க. வாங்கிட்டு மறந்துடுங்கன்னே சொல்லலாம். ஒரு 5 வருஷத்துக்கு பொறுங்க, நல்ல ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் முதல்ல வச்சு கவனிச்சுக்கோங்க. இதை ரொம்ப முன்னணியாக கவனிக்கக்கூடிய நிறுவனம் இதுதான் NSDL. இதை வந்து வாட்ச் லிஸ்ட்டில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு 2-3 நாளைக்கு ஒருக்கா பார்த்துக்கோங்க. 1150க்கு கீழே போகிறதா கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு உங்கள் போர்ட்ஃபோலியோவில் முக்கியமாக வச்சுக்கோங்க. நண்பர்களே, நமக்கு எஸ்ஐபி தொடங்குற வாய்ப்பு MOTHERSONல கிடச்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக கன்சிடர் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. இறங்க இறங்க கன்சிடர் பண்ணுங்கள். ஒரு நல்ல நிறுவனம், எதிர்காலத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் இப்போ நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது, பயன்படுத்திக்கங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இறங்க இறங்க நீங்கள் எஸ்ஐபியை தொடங்குங்க. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வந்து உள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அவங்க அதிகமாக பங்கெடுத்தாங்கன்னா இந்த பங்கெல்லாம் மேலே ஏறிடும். அதனால் இதில் நீங்கள் முதலீடுகளை தொடங்கலாம் எஸ்ஐபிங்கிறது என்னோட கருத்து. நீங்களும் யோசித்து சொந்தமாக முடிவெடுங்க. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.